புதிதாக நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டிய முக்கியமான ஒரு 15 விஷயங்களை பற்றி இதில் பேசப்போகிறோம். 1. கோழி எதற்காக நீங்கள் வளர்க்கப் போகிறீர்கள் என்பதை பற்றி முழுமையாக உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவது, எது தூய நாட்டுக்கோழி என்பதை பற்றி நீங்கள் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். 3. ஓசியில் கொடுத்தாலும் கிராஸ் இன கோழிகளை நீங்கள் வாங்கி வளர்க்கக்கூடாது. 4. 8 கோழிக்கு ஒரு சேவல் கண்டிப்பாக நாம் வைத்திருக்க வேண்டும். இல்லையென்றால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். 5. ஒரே கோழியிலிருந்து தொடர்ச்சியாக முட்டை எடுத்துக்கொண்டே இருப்பது, அந்த கோழியை அடையில் உட்கார வைக்காமல் தொடர்ச்சியாக அந்த கோழியிலிருந்து முட்டை எடுக்கக்கூடாது. 6. அரிசி மட்டுமே உணவாக கொடுத்து கோழிகளை வளர்க்கக்கூடாது. 7. கோழி அடையும் இடத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இல்லையென்றால் வெள்ளை கழிச்சல் போன்ற நோய்கள் தாராளமாக உங்கள் பண்ணைக்கு வரும். 8. நீங்கள் வைக்கும் தண்ணீரை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தினமும் அந்த தண்ணீரை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லையென்றால் கண்டிப்பாக சளி போன்ற நோய்கள் கண்டிப்பாக உங்கள் பண்ணைக்கு வரும். 9. கோழி குஞ்சுகளை நீங்கள் வாங்குகின்ற பொழுது ஒரு நாள் கோழி குஞ்சுகள் வாங்காமல் ஒரு மாத கோழி குஞ்சாக வாங்கி வளர்ப்பது மிகச் சிறந்தது. ஏனென்றால் ஒரு நாள் கோழி குஞ்சுகள் இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கும். 10. உங்களுடைய கோழிகளுக்கு சத்தான உணவுகளை கொடுக்க வேண்டும். கம்பு, கோதுமை, மக்காச்சோளம், கருவாட்டுத்தூள், கடலை பிண்ணாக்கு, அசோலா போன்ற ஆரோக்கியமான உணவுகளை கொடுத்தால்தான் ஆரோக்கியமாக பண்ணையை நீங்கள் உருவாக்க முடியும். 11. நோய் வந்த கோழிகளை தனிமைப்படுத்தி அதற்கு சரியான சிகிச்சை கொடுக்க தெரிந்திருக்க வேண்டும். 12. வேறு எந்த ஒரு பண்ணை கோழியையும் உங்கள் பண்ணைக்கு உடனடியாக நீங்கள் சேர்த்து கொள்ளக்கூடாது. அப்படி உங்களுக்கு ஒரு கோழி பிடித்திருந்தால் அதை வாங்கி தனிமைப்படுத்தி ஒரு வாரம் வைத்திருந்து விட்டு அதற்கு பிறகுதான் உங்களுடைய பண்ணைக்கு அந்த கோழியை சேர்க்க வேண்டும். 13. எந்த எந்த நோய்க்கு என்னென்ன மருந்துகள் கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும்.
14. உற்பத்தி ஆன கோழிகளை சரியான முறையில் விற்பனை செய்ய தெரிந்திருக்க வேண்டும். 15. இரவு நேரங்களில் உங்களுடைய பண்ணைகளை நீங்கள் நேரடியாக சந்தித்து பண்ணையினுடைய நிலவரங்களை நீங்கள் சரியாக கண்காணிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் பண்ணையில் இரவுகளில் பாம்பு, எலி போன்ற விஷஜந்துகள் வருகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும். வேறு எந்த ஒரு நோய் வந்தாலும் இரவில் ஈஸியாக கண்டுபிடித்து விடலாம்.